ஸ்ரீதர் பொள்ளாச்சி இவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, ஒரு ராசியின் ஆரம்ப பாகை மற்றும் இறுதி பாகையில் இருக்கும் கிரகம் பலன் தராது என்று குறிப்பிடுவது உண்மையா? இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முந்தி இதனுடைய பலனை சொன்னேன். பாவக ஸ்புடத்தினுடைய நிலையை எப்படி க கணிப்பது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இப்போ மறுபடியும் இவர் கேட்டிருக்காரு. சரி, இவருக்காகவும் மறுபடியும் ஒரு தடவை கேட்டவங்க, ஏற்கனவே கேட்டவங்களுக்கும் மறுபடியும் ஒரு தடவை ஒரு கவனப்படுத்திக்கிறதுக்காகவும் மறுபடியும் ஒரு தடவை இதுக்கு விளக்கம் கொடுத்துட்றேன். பாவக சக்கரம் என்பதை பாவக சக்கரம் போட்டுட்டோம் அப்படின்னா ஆரம்பம், மத்தி, முடிவு அப்படின்னு மூணு நிலை கொடுக்கப்பட்டிருக்கும். பாவக சக்கரத்தினுடைய கூடவே பாவக சக்கரம் கொடுத்து கிரக நிலைகளை குறிப்பிட்டிருக்கோம். கம்ப்யூட்டருங்களில் நாம் போடுறதுனால அப்படித்தான், கம்ப்யூட்டர் மாதிரி தான் நம்மளும் போடணும். பாவ ஆரம்பம் எங்கே தொடங்குது, மத்தி எங்கே இருக்குது, முடிவு எங்கே இருக்குதுன்னு அதை கொடுத்துருப்பாங்க. கிரகத்தினுடைய டிகிரி வந்து பாதச்சாரத்தில் கிரகங்களுடைய டிகிரி கொடுத்துருப்பாங்க. அந்த டிகிரியை வச்சு இந்த பாவ ஆரம்பம், மத்தி, முடிவை முடிவுனுடைய டிகிரியினுடைய அடிப்படையில் இந்த கிரகம் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணணும். அதுக்கு ஏழு நிலை இருக்குதுன்னு நான் குறிப்பிட்டிருக்கேன் முதல்லயே. அப்போ எப்படி குறிப்பிட்டிருக்கேன்? பாவ ஆரம்ப சந்தி. அந்த பாவ ஆரம்ப சந்திங்கிறது தான் இவர் என்ன கேட்டிருக்காரு, பாவ ஒரு ராசியின் ஆரம்ப பாகை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அப்போ அந்த ஆரம்ப சந்தி, பாவ ஆரம்பம், பாவ மத்தியின் ஆரம்பம், பாவ மத்தி, பாவ மத்தியின் முடிவு, பாவ முடிவின் ஆரம்பம், பாவ முடிவின் சந்தி. அந்த பாவ முடிவின் சந்தியைத்தான் இறுதி பாகை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு இவர்.
புரியுதா? இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா ஐயா கேள்வி கேட்டவரே? நீங்கள் கேள்வி க கரெக்டாக கேட்கல, இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஆரம்ப சந்தி, முடிவின் சந்தி, இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு பலம் இல்லை. இதை மூல நூல்கள் சொல்லுது, நான் சொல்லலை. அனுபவத்தில் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு நானும் வந்து என்னுடைய இந்த நூல்களில் சொல்லும்போது சொல்லியிருக்கேன், இப்படி பார்க்கணும், இந்த மாதிரி பார்க்கணும். என்னுடைய நூலில் ஜாதகத்தில் எதிர்காலம் அறியும் முறை அதில் சொல்லியிருக்கேன். அது இப்போ கிடைக்கிறதில்ல. இப்போ ரீப்ரிண்ட் போடுறதுக்கு எடுத்திருக்காங்க. ரீப்ரிண்ட் போட்டு வந்துச்சுன்னாக்கா உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த புத்தகம். இந்த பாவ விளக்கங்கள்லாம் அதில் கொடுத்துருக்கேன். அதில் ஆரம்ப சந்திங்கிறது எத்தனை டிகிரி வரைக்கும் அது வேலை செய்யாதுங்கிற விவரத்தை அதில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி முடிவில் எத்தனை டிகிரி வரைக்கும் அது முடிவில் வேலை செய்யாதுங்கிறதையும் கொடுத்துருக்கேன். அது மாதிரி ஒரு மூணு புள்ளி இருபது டிகிரி வரைக்கும் தோராயமாக வச்சுக்கலாம். ஒரு சாரம் மூணு புள்ளி இருபது டிகிரி, அதாவது ஆரம்பத்திலிருந்து மூணு புள்ளி இருபது டிகிரி வரைக்கும் அது இருந்ததுன்னா ஆரம்ப சந்தி. அதே போல் கடைசியில் மூணு புள்ளி இருபது டிகிரிக்கு உள்ளே இருந்ததுன்னா முடிவின் சந்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு தோராயமாக கணக்கு போடலாம். துல்லியமாக கணக்கு போடணுன்னாக்கா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிரமப்படணும், அவ்வளோதான். அந்த புத்தகத்தை வச்சுக்கிட்டு அதில் கொடுத்துருக்கேன். அது என்ன கொடுத்துருக்கேங்கிறது எனக்கு மறந்துடுச்சு. ரொம்ப வருஷங்களுக்கு முன்பு எழுதுனது, கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்பு எழுதின புத்தகங்கள் அதெல்லாம். அதெல்லாம் வந்து இப்போது எனக்கு ஞாபகம் இருக்கிறது கஷ்டம், என் வயசுக்கு ஞாபகம் வச்சுக்க முடியாது. இருந்தாலும் இப்போ சொல்கிறேன், மூணு புள்ளி இருபது டிகிரி அளவுக்கு இருந்ததுன்னா ஆரம்ப சந்தி. ஆரம்ப புள்ளியிலிருந்து மூன்று புள்ளி இருபது டிகிரி வரைக்கும் ஆரம்ப சந்தி. முடிவில் அதே மாதிரி முடிவுக்கு முன்னால் மூணு புள்ளி இருபது டிகிரியில இருந்து முடிவின் சந்தி. இப்படி ஆரம்ப சந்தியிலே முடிவின் சந்தியிலே ஒரு கிரகம் உச்சமாக இருந்தாலும் ஆட்சியாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் பலம் குறையும், பலம் குறையும், பலம் இல்லாம பலம் இல்லாமலும் போகும். ரொம்ப நெருக்கத்தில் ஒரு டிகிரிக்குள்ள ஒரு டிகிரிக்குள்ள வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, சுத்தமாக அவுட், அவ்வளோதான். பாவம் ஆரம்ப சந்தியில் அப்படியே ஆரம்ப புள்ளியில் ஒரே டிகிரிக்குள்ளே இருக்காருன்னாக்கா சுத்தமாக பலம் இழந்துட்டாருன்னு அர்த்தம். அதே மாதிரி முடிவில் ஒரு டிகிரிக்குள்ளே வந்துட்டாருன்னா சுத்தமாக பலம் இழந்துட்டார்.
அப்போது இந்த பக்கம் அப்படியே வளர வளர பலம் கூடிக்கிட்டே போகும் ஆரம்ப சந்தியிலிருந்து. அந்த பக்கம் ஆரம்ப பாவ முடிவுக்கு போகும் பொழுது அது தூரம் எவ்வளோ தூரத்துக்கு முன்னால் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பலம் கொஞ்சம் கூடிக்கிட்டே போகும். இது நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய சமாச்சாரம். டக்குன்னு எடுத்த உடனே சொல்லிட முடியாது. பாவச்சக்கரத்தை விளக்கம் கொடுக்கணுன்னா சுத்தமாக ஒரு ரெண்டு மணி நேரம் கிளாஸ் எடுக்கணும், மூணு மணி நேரம் கிளாஸ் எடுக்கணும். அப்போ தான் பாவச்சக்கரத்தை நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஆனால் பாவக சக்கரம் இல்லாமல் பலன் சொல்லக்கூடாது என்று மூல நூல்கள் தெளிவாக சொல்லுகின்றன. ஸ்ரீபதி பட்டாச்சாரியார், வராகமிகிரரு, என்ன அப்புறம் வந்து நம்ம கீரனூர் நடராஜன் ஜாதக அலங்காரம் ஆசிரியர், காளிதாசன் எல்லாம் சொல்கிறாங்க. மூல நூல் ஆசிரியர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய C G Rajan, doctor B V Raman, என்னுடைய குருநாதர் பி எஸ் ஐயர், நானும் பாவசூட வச்சு தான் பா வந்து ப பலன் சொல்லணும், பாவ சக்கரத்தை வச்சுட்டு தான் பலன் சொல்லணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதுதான் கரெக்டான முறை அப்படிங்கிறது கரெக்டு தான். ஆகையினால பாவ ஆரம்ப சந்தி முடிவின் சந்தியில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு பலம் இருக்காது என்பது நிதர்சனமான அனுபவ உண்மை. தெரிஞ்சு கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.